வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஷர்ட்டு ஒன்று சிம்பிளாக கட் பண்ணுறது. ஆக்சுவலாக சட்டை வந்து ஒரு 10 நிமிஷம் டு 15 நிமிஷத்தில் வந்து கட் பண்ணிடலாம். இன்றைக்கி உள்ள அவ்வளோ எளிமையாக வந்து நம்ம இன்றைக்கி வேலை பார்த்துட்ருக்குறோம். ஸோ அப்படி சிம்பிளாக அந்த சட்டை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய 4 நாள் வகுப்பு வந்து இன்னொரு 10 நாட்களில் வந்து தொடங்க இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு பேட்ச் முடித்தோம். அந்த வகுப்பு ரொம்ப சிறப்பாக போச்சு. ஸோ இப்படிப்பட்ட நுட்பங்கள் எல்லாம் வந்து என்னென்ன பயன்படுத்துகிறோங்கிற எல்லாமே நம்ம வகுப்பில் நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப தெளிவான முறையில் வந்து நம்ம வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஆண்கள் உடைக்கு முன்பதிவு பண்ணக்கூடியவங்க இந்த ஷர்ட் கட்டிங்கையும் பார்த்துட்டு இது போல் வந்து எத்தனை மெத்தடில் நம்ம ஷர்ட்லாம் கட் பண்ணுறோம், என்னென்ன வழிமுறைகள்லாம் பண்ணுறோங்கிற எல்லாத்தையுமே வந்து 2 நாள் வகுப்புமே வந்து சட்டை பற்றியது மட்டுமே. அப்போ அந்த ஷர்ட்டு வந்து ஒவ்வொரு அளவீடுகளுக்கு பொறுத்து எப்படியெல்லாம் வந்து மாற்றி நம்ம அந்த மெத்தடுகளை வந்து மாற்றி கட் பண்ணுறோம், என்ன அளவுகளுக்காக அப்படி பண்ணுறோங்கிற எல்லா நுட்பங்களையுமே நம்ம வகுப்புகளில் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். எல்லாருமே முன்பதிவு பண்ணி பயன்பெறுங்கள். நம்ம சேனலை வந்து எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் பட்டிக்கு வந்து தேவையான அளவு வந்து ஃப்ரண்ட் பட்டி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஹைட் வந்து 26.5, 26.5க்கு 27.5 ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. ஏரோவுக்கு வந்து தேவையான அளவு. பாடி 39, 9.75க்கு 9. ஷோல்டர் வந்து 18, ஷோல்டர் டவுன் வந்து 2 இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த ஏரோனுடைய பாயிண்ட்டு இந்த ஸ்ட்ரெயிட் மார்க்கில் ஒரு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் அப்படி கிராஸ் வச்சு இப்படி போட்டுக்கோங்க. அந்த ஷர்ட்டு வந்து தூக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக செய்யக்கூடிய இந்த ஷேப் அப்படி பண்ணிக்கோங்க. கீழே பாட்டத்தில் ஹைட்டு 26.5, 13.25 ப்ளஸ் 2.5, 13.25, 15.25, 15.75. ஹைட்டை பொறுத்து இதில் அரை இன்ச்சு 3 3 வச்சுக்கலாம். 2 2.5.
ஷோல்டர் டவுன் ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி ஒரு மார்க்கு. காலர் வந்து 15.5, 2.5. ஷோல்டர் வந்து 18 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. 39 டிவைடட் பை 4 9.75 ப்ளஸ்ஸு 2.25 மேலே. 36 இடுப்பு 9 ப்ளஸ்ஸு 2. 39 சீட்டு 9.75 ப்ளஸ்ஸு 2. ஸ்டிச்சிங் சேர்த்து வந்து 9.25 1 பாயிண்ட்டு, 9.25 1 பாயிண்ட்டு மைனஸ் 3/4 இன்ச்சு. ஹைட்டு ப்ளஸ் இங்கேருந்து 3/4 இன்ச்சு. இப்போ ஏரோ இப்போ ஃப்ரண்ட்டு ஓகே ஆயிடுச்சு.
இந்த கரையை வந்து டெய்லர் வந்து கட் பண்ணிக்கிடுவாங்க. அயன் பண்ணிவிட்டு பட்டி கேன்வாஸ்லாம் ஒட்டி அயன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கட் பண்ணிடுவாங்க. கரையோடு இருந்துன்னா அயன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வெட்டாமல் வைக்கிறோம். கேன்வாஸ் ஒட்டினதுக்கப்புறம் இந்த கரையை கட் பண்ணி எடுத்துருவாங்க. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். பேக் எப்படின்னு பார்ப்போம். பேக் வந்து இந்த ஃப்ரண்ட்லேருந்து 3 இன்ச்சு, இந்த ஷோல்டர் டவுன் 2 இன்ச்சு வந்து அப்படியே இங்கே 2 இன்ச்சு, அதில் வந்து 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோம். இந்த 1/4 இன்ச்சு மேலே ஏற்றுனதில் இங்கே 2.5 வச்சுருக்கோம். இதில் 2.5, இங்கே 1/2 இன்ச்சு சேர்த்து 3. இப்போ இங்கேருந்து கிராஸ் 7.25, இந்த 7.25க்கு 1 பாயிண்ட் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டிச்சிங் வந்து இந்த ஃப்ரண்ட்டில் இந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுவோம். இந்த ஸ்டிச்சிங் லைன்லேருந்து இங்கே இந்த சென்டரோட லைன் வந்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே சென்ட்ரு. இந்த நெக்கோட பாயிண்ட்லேருந்து இப்போ ஷோல்டர் வந்து இதுதான் அளவு, 18 இன்ச்சு ஷோல்ட்ரு. கரெக்ட் ஷோல்டர் இங்கே வைக்கணும் ஸ்டிச்சிங்க்கு. இங்கேருந்து 3/4 இன்ச்சு, இந்த ரவுண்டு வந்து இந்த ஃப்ரண்ட் எடுத்த மாதிரியே இந்த ஷேப்பை கரெக்டாக வந்து இந்த இதில் வந்து இதிலேருந்து சேர்த்து விட்டுறணும். ஏன்னா ஷோல்டருடைய இடம் வந்து இதுதான்.
இப்போ பேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நுட்பங்கள் எல்லாத்தையுமே வந்து 4 நாள் வகுப்பில் வந்து ஆண்கள் உடைக்கான 4 நாள் வகுப்பு, 2 நாள் ஷர்ட்டு, 2 நாள் பேண்ட்டு, அதில் இது போன்ற நுட்பங்கள் எல்லாத்தையுமே அந்த கிளாஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அந்த வகுப்பில் முன்பதிவு பண்ணி பயன்பெறுங்க. இந்த ஃப்ரண்டில் 3/4 இன்ச்சு கம்மியாக வச்சுருக்கோம். பட்டி வந்து 1 இன்ச்சு பட்டி தான் போடுவோம், அதனால் 3/4 இன்ச்சு வச்சுருக்கோம். நீங்கள் பட்டி 1.25 1.5 அந்த மாதிரி போட்டால் 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். பேக்கில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஆம்கோலினுடைய சென்ட்ரு. ஷோல்டர் வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஷோல்ட்ரு இதில் ஜாயின் பண்ணுவோம். அப்படி இங்கே ஜாயின் பண்ணும்போது இந்த சென்ட்ரு கரெக்டாக வந்துடும். இந்த ஃப்ரண்ட்டை இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். இப்படி ஜாயின் பண்ணும்போது இங்கே கரெக்டாக இருக்கும். ஸோ சுருக்கங்கள் எதுவுமே வந்து ஷர்ட்டில் இருக்காது. இப்போ அடுத்து கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ கை கட் பண்ணுறோம். கையினுடைய ஹைட்டு வந்து 24, 24க்கு 25க்கு 1 பாயிண்ட் கம்மி. கப்பு 2.5 இன்ச்சு, 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிறோம்.
இது வந்து ஸ்ட்ரைட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கப்பு வந்து 10 இன்ச்சு கப்பு, அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 9 இறக்கியிருக்கோம், ஒரு கால் இன்ச்சு சேர்த்து 9.25 இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து 9 இன்ச்சு ஆம்கோல் இறக்கியிருக்கோம். இதில் கால் இன்ச்சு சேர்த்து ஒரு 9.25. ஆஃப் இன்ச்சு தள்ளி உள்ள பாடி 39, 9.75, 9.75 ப்ளஸ் வந்து 3/4 இன்ச்சு 10.5. இந்த 10.5 இன்ச்சு வர இடத்துல இங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே 9.25, அதில் பாதி 4.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு போக இங்கே 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அப்படி வரும் பட்சத்தில் வந்து இந்த கிராஸ் இந்த செகண்ட் மார்க்கிலேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கணும். ரெண்டுக்கும் சென்ட்ரு, இது ரெண்டுக்கும் சென்ட்ரு, இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. இதில் 1 இன்ச்சு, 3/4 இன்ச்சு, 1/4 இன்ச்சு, ஹாஃப் இன்ச்சு இந்த மார்க் அப்படி பண்ணிக்கணும். இப்போ ஆம்கோல் வந்து கரெக்டாக அந்த மார்க்கில் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இந்த மார்க்கு, இந்த மார்க்கு, இந்த மார்க்கு, பேக்கு, ஃப்ரண்ட் அதே இதில் கரெக்டாக அந்த லைனில் டச் ஆகும். ஃபஸ்ட்டு, செகண்டு, இது அப்படியே இங்கே கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா இப்போ இந்த செகண்ட் லைனில் இங்கேருந்து 1.5 இன்ச்சு, இந்த ரெண்டு லைனும் 17, 8.5. இப்போ இங்கேருந்து இந்த மார்க்கில் வைக்கும்போது இந்த இடம் டச் ஆகணும். இங்கே இந்த இதில் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த இடத்த மார்க் எடுத்துகிட்டு இதிலேருந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இது வரைக்கும் இங்கேருந்து இப்படி எடுத்துக்கணும். இதுக்கடுத்து இப்படி திருப்பிக்கணும். இதில் டச் ஆகிற மாதிரி அந்த பொசிஷனில் வச்சுட்டு இப்போ கையை கட் பண்ணிடலாம். இந்த கை பிடிக்காது, கையில் ரிங்கிள்ஸ் இருக்காது. இப்போ இந்த கையை அப்படியே இந்த சைடில் ஸ்டிச்சிங் பிடிக்கிற அளவுக்கு இதில் தள்ளி வச்சுட்டு சேம் இந்த மார்க்கை அப்படியே கட் பண்ணிட வேண்டியது. கை ஷேப் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த கப்பட்டிக்கு வந்து இந்த ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த சென்டர்லேருந்து கால் இன்ச்சு இங்கே தள்ளிக்கணும். இந்த சைடு சின்னதாக ஒரு கால் இன்ச்சு பட்டி, இந்த சைடு வந்து 1 இன்ச்சு பட்டி வச்சோம்னா உத்ரா பட்டி சரியாக போச்சு. இப்போ அந்த கையினுடைய ஷேப் வந்து பக்காவாக இருக்கும். கையில் ரிங்கிள்ஸ் எதுவும் வராது. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கை இப்போ மொத்தத்திலே 17 நிமிஷத்தில் வந்து சர்ட்டு கட்டிங் ஆகிருக்கு. வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம நார்மலாக வெட்டினோம்னா இன்னும் ஸ்பீடாக வெட்டிடலாம். சிம்பிளாக வந்து சர்ட்டை கட் பண்ணிடலாம். இந்த ஷோல்டருக்கு எல்லாமே நம்ம மார்க் போட்டிருப்போம். டெய்லர் வந்து எக்ஸ்ட்ரா போடுற துணி எல்லாமே டெய்லர் எடுத்துருவார். இந்த இடங்கள் எதுவுமே ரிங்கிள்ஸ் வராது, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ரொம்ப எளிமையாக ஒரு ஷர்ட்டு வந்து சிம்பிளாக அப்படி கட் பண்ணிக்கலாம்.